வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்க ராசியின் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய குரு தொழில் என்ற கும்பராசியை பார்க்கிறார். தொழிலை பார்த்துட்டார் அப்படின்னாலே அங்கே தொழிலே மாற்றங்கள் வருவதற்கு, இடப்பெயர்ச்சிகள் வருவதற்கு, வேலை கேட்டிருந்த அன்பர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு இதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி எப்படி இருக்குன்னா, இந்த வாரத்தில் சந்திரனும் அங்கே வந்து உட்கார போறார். மூன்றாம் நாள் புதன்கிழமை அன்னைக்கு அவர் சதய நட்சத்திரத்தை தொடும்போது குருவும் சந்திரனும் பார்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை, அந்த குரு சந்திர யோகம் அப்படிங்கிற யோகம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. அதனால் என்ன நடக்கும் சார் அப்படின்னீங்கன்னா, உங்க மனம் போல மாங்கல்யன்னு சொல்லுவாங்களே, அப்படி நீங்கள் மனத்துக்கு உகந்த வேலைகள் நடக்கும். வேலையெல்லாம் சாதகமாக முடியக்கூடிய விஷயங்கள். நான் எந்த வேலைக்கு நான் அப்ளை பண்ணோம் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணார் சார், கரெக்டாக கிடைக்குது சார், லிங்க்டின்ல போட்டேன் சார், 24 இதுவும் 24 கொரியும் எனக்கு அழகாக எனக்கு சூட் ஆகிடுச்சு சார், நாளைக்கு இன்டர்வியூ கால்ஃபார் பண்ணுறாங்க சார்னு எல்லாத்துக்குமே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி, Positive Vibe வரக்கூடிய டே. அன்றைய நாளில் அஷ்டமியாகி இருக்கும்போது துர்கையை வழிபட்ட பிறகு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கூடுதல் பெனிஃபிட்டாக நமக்கும் அப்படின்னு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் லாபங்கள் கிடைக்கும் போது சந்தோஷம் வருது இல்லைங்களா? அந்த சந்தோஷத்தை கூடுதலாக பெருக்கி கொடுப்பதற்கு கம்ப்யூட்டர் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு வாரமாக அமையப்போகிறது. நீங்கள் கோட் பண்ணுற கோடிங் எல்லாமே அடுத்தவங்க பார்த்து அந்த எரர்ஸ் இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. அப்படி ரன் பண்ணால் அப்படி அந்த சைக்கிள் ஓட்டுறவங்க கை விட்டுட்டு ஓட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி கோடிங்கே டக டக டக்குன்னு உங்களுக்கு ஃப்ளோவில் வந்துகிட்டு இருக்கும். எந்த விதத்துலையும் எரர் இருக்காது, ரீசெக் இருக்காது. அதனால் சாட்டிஸ்ஃபைடாக ஒரு அழகாக ப்ரோக்ராமேட்டிக் இருக்கும். அதனால் இந்த வாரத்தில் வேலையும் திருப்தியாக இருக்கும், லாபமும் நல்லாயிருக்கும், இன்சென்டிவ் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற கூடுதல் தகவலும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்களுக்கு வீட்டு வேலையை தவிர சில ஆர்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், அவங்க அடிஷ்னலாக சில வேலைகள்லாம் பண்ணுவாங்க. அந்த விதத்தில் சந்தோஷங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அங்கே ஏதோ புடவை கொடுக்குறாங்க, சிலவங்க வந்து வேறு கிஃப்ட்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வாங்குவதற்கான சூழ்நிலையும் காட்டுகிறதுனால இதெல்லாம் சந்தோஷ வைபவங்கள்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த வார கடைசியில் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டுக்காக வெளியில் போய் சினிமா மாதிரி ட்ராமாலாம் போய் பார்க்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறதுல சந்தோஷம் கூடுதலாக இருக்கிறது. 2, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த வாரத்திலே துர்க்கை அம்மனை மனதார வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே பல மாற்றங்களையும் நன்மையும் தரும். வாழ்க வளத்துடன்.